அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹாஸ்டலில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் இருபார் இருபாலருக்கும் அக்குளில் இருக்கிற அந்த ரேசஸ் அந்த மாதிரி பிரச்சனைக்கான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹாஸ்டலில் இருக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள், கேர்ள்ஸ் ஆர் பாய்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு அதாவது ட்ரெஸ்ஸஸ் ஒருத்தர் ட்ரெஸ்ஸை ஒருத்தர் மாற்றி போடுறதுனாலையும் அப்புறம் வந்து சில பிரச்சனைகள்னாலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்குள்களில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தடிப்பாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொறி பொறியாக இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை வந்துட்டு எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறதுக்கான ஒரு மருத்துவ குறிப்பு தான். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெயில் வந்துட்டு வேப்பெண்ணெய் வந்து இயற்கையாகவே வந்துட்டு ஒரு கிருமி நாசினி. வேப்பெண்ணெய், வேப்பந்தழை எல்லாமே. இது மஞ்சள். இந்த வேப்பெண்ணெய் எப்படின்னா ஒரு சின்ன குட்டி பவுல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு வேப்பெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வேப்பெண்ணெய் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த பவுலில் வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டு அதே அளவுக்கு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போதும். இந்த அரை ஸ்பூன் மஞ்சளை வந்துட்டு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது குளு குளுன்னு வரையில் வந்துட்டு இந்த மாதிரி குழப்பி வந்துட்டு இந்த மாதிரி இது பண்ணி இதை வந்துட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னால் அக்குளில் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு காலையிலேயே வந்து ஒரு நைட்லேயே வந்துட்டு இது வந்து சரியாயிரும். கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். மஞ்சள் வந்து இயற்கையிலே ஒரு கிருமி நாசினி. இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.